ஹாய் மக்களே வணக்கம். அழகு அழகு சீரியலில் நம்ம அழகு மலர் அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. என்னம்மா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்களா, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. அம்மா தாயே போதுமா உன் உபசரிப்பு, உன் வீட்டுக்கு வந்ததும் போதும், நான் எல்லாருக்கிட்டையும் ஏச்சு பேச்சு வாங்கி கட்டிக்கிறதும் போதும், நாங்கள் உயிரோடு இருக்கோமா இல்லையான்னு கால் பண்ணுறியான்னு கேட்குறாங்க. அவங்க அம்மா அப்படி பேசுறதை கேட்டு அழகு என்ன பண்ணுறாங்க, ஏம்மா இப்பெல்லாம் பேசுகிற, என்னம்மா பிரச்சனைன்னு கேட்குறாங்க. பிரச்சனை அவனுக்கு ஒன்றுமே தெரியாதா, உங்கள் வீட்டில் யாரும் சொல்லலையான்னு கேட்குறேன். அம்மா சத்தியமாக எனக்கு தெரியாது, நீ என்ன சொல்ல வரேன்னு ஒன்றும் புரியல. தம்பி என்ன பண்ணுறான், தம்பி உங்க கூட பேசுகிற நிலமையில இல்லை, உடம்பெல்லாம் காயம், உன் மச்சனும் உன் நாத்தனார் வீட்டுக்காரரும் சேர்ந்து உன் தம்பியை அடிச்சு போட்டாங்க, உடம்பெல்லாம் காயமா இருக்கு, அவனே உயிருக்கு போராட்டி இருக்கான்னு சொல்றாங்க, ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அம்மா நடந்த விஷயம்லாம் எனக்கு தெரியாதுமா அப்படின்னு. நாங்கள் எதுக்கு உங்க வீட்டுக்கு எதுக்கு வந்தோம், நாங்கள் இத்தனை நாள் இத்தனை வருஷமா நாங்கள் வந்தோம்மா, மாப்பிள்ளை கூப்பிட்டாரு சொல்லிட்டு தானே நாங்கள் வந்தோம், உனக்கு எதனா தொந்தரவு கொடுத்துக்குமா, தேவையில்லாமல் எங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புனீங்க. இப்போ பஸ் ஸ்டாண்டில் நாங்கள் பாட்டு வீட்டுக்கு போகலான்னு இருந்தா உன் நாத்தனார் வீட்டுக்காரர் அந்த தங்கராஜும் உன் மச்சினை வந்து சுரேஷ் வந்து ஏன்டா என் தங்கச்சிக்கிட்ட பேசினேன், அவள் லவ் பண்ணுறியான்னு சொல்லிட்டு வாய்க்க வந்தபடி அசிங்க அசிங்கமாக திட்டினாமா. திட்டி நான் காலை விழாத குறை உங்கள் தம்பி அடிச்சு போட்டாங்க, இதுக்கெல்லாம் நியாயமே இல்லையா அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதை கேட்டால் அழகு மலருக்கு என்ன சொல்றதுனே புரியல, ஒரே கதறி அழுகுறா, என்ன ஆச்சுன்னு தெரில. பாக்யராஜ் வந்து ஏன் மலரு அழுகுற, என்கிட்ட தயவு செஞ்சு பேசாத, என்னை தொடாத, எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கே, நீங்கள் எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க, என்னை கேட்காம நீங்கள் எதுக்கு எங்கள் அம்மாவையும் தம்பியும் கூப்பிட்டீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமா, யாருங்க உங்க தம்பி யாருங்க, அவர் பெரிய போலீஸ் அதிகாரியா இருந்தா என்ன வேணா பண்ணுவாரா, கேட்கறதுக்கு யாருமே இல்லையா, அவங்க கொட்டத்துல அடக்க முடியாதா, நீங்க கையில ஆவாத இருக்கீங்க, இங்க ரூம்ல மட்டும்தாங்க நீங்க நாலு செவத்துக்குள்ள வீரமா பேசுறீங்க, வெளியே போனா வந்து மகுடி கடங்கின பாம்பு மாதிரி இருக்கீங்க, பாம்பாச்சும் ஒரு சீரும், நீங்க அது கூட இல்லை, வெறும் கேவலமா இருக்கீங்களே, என்ன நடந்தது தெரியுமா, உங்க தங்கச்சி புருஷனும் உங்க தம்பியும் சேர்ந்து மாடு அடிக்கிற மாதிரி என் தம்பி அடிச்சிருக்காங்க, இதெல்லாம் தலையெழுத்தா, இத்தனை வருஷம் கழிச்சு அவங்க வந்து நிம்மதியா ஒரு வேளை தண்ணி கூட குடிக்கல, அவங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தானே போனாங்க, என்னை கேட்டிங்களா நீங்க, எதுக்கு தேவையில்ல இந்த வேலைலாம் பண்ணீங்க, நான் எங்கே போய் முட்டிப்பேன்னு தெரியல, எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் பார்க்கவா, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க மலர். பாக்யராஜும் எனக்கு நடந்த விஷயம்லாம் தெரியாது, இப்போ தெரிஞ்சால் மட்டும் என்ன பண்ணுவேன், நான் இப்போ சொல்லிட்டேன்ல, நீங்கள் வெளியே போய் சத்தம் போட்டு உங்களால் கேட்க முடியுமா, கேட்க முடியாது, நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க. இது வரைக்கும் எது கேட்டிருக்கீங்க, இத்தனை வருஷம் கல்யாணம் ஆனதுல எதுவுமே கேட்டது இது மட்டும் கேட்க போறீங்களா, எல்லாம் என் தலையெழுத்துன்னு ஓன்னு அழுகுறாங்க மலர். மலர் காலில் வந்து மன்னிப்பு கேட்குறாரு நம்ம பாக்யராஜ், என்னை மன்னிச்சிடு, நான் தான் இப்படி இருக்க கோழையா, தயவு செஞ்சு மன்னிச்சிடு, நான் கூடிய சீக்கிரம் நான் எல்லா விஷயத்துக்கும் நான் கேட்குறேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, இவ்வளோ நாளாக பொறுத்துக்கிட்டேன் அப்படின்றாங்க. நாளைக்கு கண்டிப்பாக வந்து உங்கள் அம்மாவும் தம்பியும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் பார்க்கலான்றாங்க. அப்பா சாமி உன்னை கையெடுத்து கும்பிட்றேன் விட்டுரு, நீ எப்படி வருவ பாரு, இப்படி நல்லா ரூமில் சொல்லுவேன், அப்புறம் வெளியே போனால் அவங்க கேட்பாங்கல்ல எங்கே போகிறேன்ட்டு, அப்போ நீ என்ன சொல்லுவ, என் மாமியார் வீட்டுக்கு போகிறேன்னு நான் சொல்லுவேன், சொல்ல மாட்டேன்ல, எல்லாம் என் தலையெழுத்து நானே அனுபவிச்சுட்டு போகிறேன், எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க.
பாக்யராஜும் நான் இவ்வளோ கையை கையால் ஆகாதனாயிட்டே நான் என்ன பண்ணுறது, இவ்வளோ கோழையாக இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவரும் பாவம் மனசு கஷ்டத்தோடு தான் இருக்காரு. எல்லாமே வீட்டுக்கு பார்த்து பார்த்து எல்லாமே அவர் தான் சேர்ந்து இருந்தாலும் அவருக்கு எந்த நல்ல பேரும் கிடையாது. பொண்டாட்டிக்கு ஆறுதலாக சொல்லிட்டு அவர் காலில் வந்து மன்னிப்பும் கேட்குறாரு பாக்யராஜ். இந்த சுரேஷ் என்ன பண்ணுறா, நேராக அவங்க போய் அவங்க மாமா தங்கராஜ்கிட்ட போய் என்னை மன்னிச்சிடுமாமா, ஏதோ விஷயம் நடந்து போச்சு நடந்து போச்சு நடந்த விஷயத்துக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அண்ணன் தான் முட்டாள்தனமாக உங்களை எழுத்தஞ்சு பேசிச்சு, வேற யாருமே வந்து அப்பாலாம் இன்னும் சாப்பிட கூட இல்லை, மாமா கிட்ட போய் நீ மன்னிப்பு கேள்றான்னு சொல்லிட்டு அவங்க அழுது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாமான்னு சொல்லிட்டு சுரேஷ் பேசிட்டு இருக்கான் தங்கராஜ் கிட்ட. சரி மேலே போய் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, விடிய விடிய ராவு ராவா குடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் குடிச்சிட்டு ஒருத்தரை பத்தி ஒருத்தர் பெருமையாகவும் பேசிக்கிறாங்க. அந்த நடந்த விஷயம் என்னால் தாங்க முடியலன்னு தங்கராஜ் சொல்லிட்டு இருக்கான். எல்லாம் தெரியுது மாமா, எங்களுக்காக எவ்வளோ செஞ்சிருக்கீங்க, ஸ்ருதிக்கு காலேஜுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தீங்க, குடும்பத்துக்கு அவ்வளோ செஞ்சிருக்கீங்க, எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அவள் ராணி மாதிரி வாழ வச்சுட்டு இருக்கீங்க, அன்பா இருக்கீங்க, கேட்ட மாதிரி என்னை ஒரு போலீஸ் அதிகாரி ஆக்கியிருக்கீங்க, இதெல்லாம் யார் மாமா, நீங்க போட்டது, நீங்க போட்ட பிச்சை தான் மாமா நாங்க இருக்கோம், நீங்க கவலைப்படாத மாமா, யார் எதிர்த்தாலும் சரி உங்களுக்காக நான் இருக்கிறேன் அந்த வீட்டுல அப்படின்னு. சுரேஷ் நான் உன்னை தாண்டா நம்பியிருக்கேன், இந்த மாமாக்காக நீ கடைசி வரைக்கும் நான் நம்புறேன், மற்றவங்களாம் வேஸ்ட்டுட்டான், ஏன் கட்டின பொண்டாட்டி உன் அக்காலே பார்த்தியா அவங்களுக்கு தான் சப்போர்ட்டா இருக்கா, என்னை என்னன்னு கூட கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா பத்தியே குறை சொல்லிட்டு இருக்கான் இந்த தங்கராஜ். ரேவதியும் பரவாயில்லைங்க, ரேவதி கூட ஒரு நியாயமான பொண்ணாதான் இருக்கிறா. அவங்க வீட்டுக்காரர் பிடிக்கிறது அவளுக்கு சுத்தமா பிடிக்கல. அவன் ஏதோ பகைய மனசு வச்சுட்டு தான் அந்த பகையாளி உறவை பகையாளிக்குரிய உறவாடி கெடுக்கணுன்ற ஐடியால தான் அந்த தங்கராஜ் எல்லாருக்குமே வெளி வேணும் வலிய வலிய போல பெருமைக்காக பண்ணிட்டு இருக்கான். இந்த விஷயம்லாம் ஓரளவுக்கு நம்ம ரேவதி மனசுக்கு புரியுது. இருந்தாலும் வெளியே சொல்ல முடியல, யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா கேட்காமலே எல்லாருக்கும் அவங்களுக்கு கிடைக்குது இல்லை, அதனால அவனை வந்து தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. நம்ம எதுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு இவன் பண்ற விஷயம் அவளுக்கு புரியுது. இருந்தாலும் கோவமா தான் இருக்கிறா, கொஞ்சம் நியாயமான பொண்ணா தான் இருக்கிறா. இருந்தாலும் தங்கராஜ் வந்து எல்லாரும் மன்னிப்பு கேட்டாங்க, எனக்கு தெரியாது, நீ மன்னிப்பு என்கிட்ட கேட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு கத்தி ஆர்ப்பாட்டம் போட்டுட்டு இருக்கான். நம்ம ரேவதியும் அப்பா சாமி என்னை வந்து இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்ததுக்கும் ஒரு மன்னிப்பு, இங்கே நடந்த விஷயத்துக்கெல்லாம் மன்னிப்பு, உங்க கூட நான் வாழ்க்கை நடத்துறேன் பத்தியா, எல்லாத்துக்கும் சேர்த்து உன்னை கையெடுத்து கும்பிட்றேன் சாமி, நான் ஆளை விடுன்னு சொல்லிட்டு புருஷன்கிட்ட மன்னிப்பு கேட்டு போயிடுறாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மக்களே லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வர வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.